Praise the Lord. For Jesus Ministry சார்பாக பேசும் வேதம் இன்றைக்கு நம்மோடு கூட பேசுகின்ற ஒரு நேரம். நம்மை சுத்தி நிறைய பேர், நம்மில் அநேகர் எப்பவுமே நம்மளுக்குள்ள ஒரு தாழ்வு மனப்பான்மை. நான் நிறைய படிக்கலையே, எனக்கு நல்ல வேலை இல்லையே, எனக்கு நல்ல ஒரு ஆரோக்கியம் இல்லையே, எனக்கு உலகத்துல யாருமே இல்லையே, நான் எதையும் சாதிக்கலையே, அப்படி we have lot of depressions. நம்மளுக்குள்ளேயே நிறைய குறைகள். அதனால நம்ம எப்போதுமே சோர்ந்து போயிருக்கிறோம் இல்லையா? ஒன்றும் இல்லையே இல்லையே. இப்படிப்பட்டவர்களுக்கு இன்னைக்கு வேதம் என்ன சொல்கிறது என்று 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 27, 28ல இருந்து பார்ப்போமானால், தேவன் இந்த மாதிரி நம்ம சொல்லிட்டே இருக்கிறோம், புலம்பிக் கொண்டே இருக்கிறோம்ல, அற்பமானவைகள், இழிவானவைகள், இல்லாதவைகள், பலவீனமானவைகள், பைத்தியமானவைகளை கர்த்தர் தமக்கென்று தெரிந்து கொண்டாராம். ஆமென். கட்டாயமா இந்த 5 லிஸ்ட்ல நம்ம ஏதாவது ஒண்ணு இருப்போம். பைத்தியங்களாக, ஞானமே இல்லை, புத்தியே இல்லை, எனக்கு அறிவே இல்லை அப்படின்னு நம்ம சொல்றோம். மற்றவங்களும் நம்மளை பார்த்து சொல்லுவாங்க. ஸோ அப்படி அறிவில்லாத, எனக்கு ஞானம் இல்லாதனால நம்மளை நிறைய பேர் ரிஜெக்ட் பண்ணுவாங்க, அவங்களோட நம்மளை சேர்த்துக்கவே மாட்டாங்க. இப்படிப்பட்ட முட்டாள்களை, பைத்தியங்களை கர்த்தர் தெரிந்து கொள்கிறார்களாம். இழிவானவைகளை, அற்பமாய் எண்ணப்பட்டவைகள். சில பேர் நம்மளை ரொம்ப அற்பமா நினைப்பாங்க, நம்மளை ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்ணுவாங்க, நம்ம எதுக்குமே ஃபிட் இல்லை அப்படின்னு. ஒரு ஊழியத்தையா இருக்கலாம், வீடா இருக்கலாம், ஒரு சமைக்கிறதுலையா இருக்கலாம், நீ எல்லாம் ஒன்றும் தெரியாது உனக்கு, வேஸ்ட் அப்படின்னு நம்மளை நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, they will reject us. So அப்படி அநேகர் இன்னைக்கு இந்த செய்தியை பார்த்து கொண்டிருப்போமானால் நம்மை தான் ஆண்டவர் தெரிந்து கொள்கிறாராம். அற்பமானவைகள், இழிவானவைகள், இல்லாதவை, என்கிட்ட ஒன்றும் இல்லை அப்படி சொல்றோம் இல்லையா? ஸோ நம்மளை உலக பிரயாணமான வேலைக்கு எல்லாத்துக்கும் நம்மளை தெரிந்து கொள்வதோ இல்லையோ, ஆனா தேவன் அவருக்கென்று நம்மை தெரிந்து கொள்கிறாராம். So let us be happy. இந்த உலகத்திற்கு தேவையான ஞானமோ புத்தியோ அறிவோ சாமர்த்தியமோ இதெல்லாம் எனக்கு இல்லாதனால உலகம் என்னை ரிஜெக்ட் பண்ணியிருக்கலாம். பட் என்னை தேவன் இதெல்லாம் இல்லைன்னு என்னை தெரிந்து கொண்டார். ஆமென். So if you are worried about this, எனக்கு ஒண்ணுமே இல்லையா ஆண்டவரே, நான் அற்பமா இருக்கிறேனே, நான் பலவீனமா இருக்கிறேனே, என் வாழ்க்கையில ஒண்ணுமே இல்லையே அப்படின்னு நம்ம சோர்ந்து போயிருக்கிற இன்னைக்கு நம்மளோட தான் வேதம் என்ன பேசுகிறதுனா, நம்மை மாறி இருக்கிறவங்கள தான் ஆண்டவர் தெரிந்து கொண்டாராம். ஒரு உலக பிரயாணமான ஒரு வேலைக்கு, ஒரு இன்ஸ்டியூட்ல வேலை பண்றது, ஒரு இன்ஸ்டிடியூஷன்ல வேலை பண்றதுக்கே நிறைய குவாலிஃபிகேஷன், எக்ஸ்பீரியன்ஸ், அதுக்கு நம்ம தகுதியான்னு பார்த்து தான் வேலை கொடுக்குறாங்கன்னா, அப்ப தேவன் இப்படிப்பட்டவர்களை ஏன் தெரிந்து கொள்கிறார் என்றால், நம்மை குறித்து மேன்மை பாராட்டாமல் அவரை குறித்து மேன்மை பாராட்டணுமா?
சில பேர் நம்ம கேட்போம், நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இப்போ புதுசாக ஒரு வேலை கிடைச்சிச்சு, நல்லா இருக்கும். So they should not lean upon their ability. எனக்கு வேலை கிடைச்சிருக்கு, அதனால நான் நல்லா இருக்கேன். அப்படிப்பட்டவர்களை கர்த்தர் தெரிந்து கொள்ள மாட்டாராம். நம்ம ஒன்றும் இல்லைனாலும் நம்ம ஆண்டவர் நிமித்தமாக ஆசீர்வாதமா வச்சிருக்கிறார் பார்த்தீங்களா, அவர்களை தான் கர்த்தருக்கு பிடிக்குமா. பிள்ளைங்களா நல்லா இருக்கிறாங்களா, எல்லாம் நல்ல அறிவு அப்படிலாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. அப்படி இல்லை, எல்லாம் கர்த்தரால் நல்லா இருக்கிறாங்க. குடும்பம் நல்லா இருக்கா, வேலையெல்லாம் நல்லா போகுதா, எப்படி இருக்கீங்க, எல்லாம் கர்த்தர் கிருபை. நான் படிச்ச படிப்புக்கெல்லாம் எனக்கு இவ்வளவு சம்பளம் வரும்ல நான் எதிர்பார்க்கவே இல்லை, எல்லாம் ஆண்டவர் தான். என் பிள்ளைங்களா இந்த அளவுக்கு நான் படிக்க வச்சு என் ஒரு வருமானத்துல, என் கணவர் ரொம்ப கம்மி சம்பளத்துலலாம் என் பிள்ளைங்க இப்படி உலகத்துல எத்தனையோ துன்மார்க்கமா பிள்ளைங்க இருக்கும்போது என் பிள்ளைங்கெல்லாம் படிச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்றோம் பாத்தீங்களா. All honour should be given to the Almighty. அவருக்கு தான் நம்ம என்ன கொடுக்கணுமா, துதியும் கனத்தையும் மகிமையும் கொடுக்கணுன்றதுனால தான் கர்த்தர் அற்பமானதை இழிவானதை எனக்கு ஒன்றும் தெரியாதுப்பா, எல்லாம் கர்த்தர் தான், எனக்கெல்லாம் பேசவே தெரியாது, எல்லாம் கர்த்தர் தான், எனக்கெல்லாம் பாட தெரியாது. இன்னைக்கு ஆராதனை வீரர்களாக வீராங்கனைகளாக நிறைய பெண்களை கர்த்தர் தெரிந்து கொண்டிருக்கிறாரே. So we should not glorify our ability. நம்மளுடைய திறமைகளையோ நம்மளுடைய தாலாந்துகளையோ குறித்து மேன்மை பாராட்டாமல், எனக்கெல்லாம் பாடவே வராது, எல்லாம் கர்த்தர் கிருபை தான், எல்லாம் அவருடைய தயவு தான் அப்படின்னு அவரை சார்ந்து கொள்ளணும் அப்படின்றதுக்காக கர்த்தர் அற்பமானவைகளை, இழிவானவைகளை, தள்ளப்பட்டவைகளை, பைத்தியங்களை எல்லாம் கர்த்தர் தெரிந்து கொள்கிறாராம். ஆனா தெரிந்து கொண்டு நம்மை அப்படியே வைக்க மாட்டாராம். எப்படி? அற்பமாவே, பலவீனமாகவே, பைத்தியங்களாகவே, இழிவானவைகளாகவே அப்படியே வைக்க மாட்டாராம். அப்படி அவர் யாரை அழைத்து தெரிந்து கொள்கிறார்களோ அவரை கர்த்தர் அவருடைய நாமத்தை கனம் பண்ணும்படியாக அவரை உயர்த்துவாராம். Are you happy? God will not keep us in the same level. நம்ம இப்படி பைத்தியங்களாக ஆண்டவர் தெரிந்து கொள்ளும் போது இருந்த அதே நிலையில நம்ம இருக்க மாட்டோமா? Day by day he will fill us with his wisdom. Day by day he will fill us with his strength, with his courage, with his blessings. Amen. இப்ப ஆண்டவர் நம்மளை தெரிந்து கொள்ளும் போது நம்ம ஒண்ணும் இல்லாம இருந்திருப்போம், பரிசுத்தம் இல்லாம இருந்திருப்போம். ஆனா அவர் நம்மளை தெரிந்து கொண்டதுனால கர்த்தர் நிமித்தமாக அவருடைய துதியும் கனத்தையும் மகிமையும் நம் மேன்மைப்படுத்தும்படியாக கர்த்தர் நம்மளை மாற்றிடுவாராம். ஹல்லேலூயா. இப்ப இந்த நாள்ல கூட தேவன் நம்ம எப்படி வந்தோமோ 27, 28 வாசிச்சோம் இல்லையா, அதே மாதிரி நம்ம கடைசி வரைக்கும் இருக்க மாட்டோமா? அவரை கனம் பண்ணும்படியாக, எனக்கெல்லாம் பேச தெரியாதுப்பா, இப்போ கர்த்தருடைய கிருபையினால் நான் இவ்வளவு பேசுறேன்ப்பா அப்படின்னு அவரை மகிமைப்படுத்தும்படியே கர்த்தர் நம்மளை உயர்த்திடுவார். 31ஆம் வசனத்தில் வாசிப்போமானால், அவரே தேவனால் நமக்கு ஞானமும் நீதியும் பரிசுத்தமும் மீட்புமானார். எப்படி நம்ம ஆண்டவருக்குள்ளாக, ஆண்டவர் நமக்குள்ளாக இருப்பாரானால் அவருடைய ஞானம் நம்மளுக்கு ஊற்றப்படுமா? நம்ம யாரும் ஆண்டவரே எனக்கு ஞானத்தை கொடுங்க, எனக்கு பரிசுத்தத்தை கொடுங்க, எனக்கு சுகத்தை கொடுங்க, எனக்கு ஆசீர்வாதத்தை கொடுங்க நம்ம கேட்கவே வேண்டாமா? ஏன்? அவர் என்னில் இருந்தா அவருடைய இதெல்லாம் எனக்கு, அப்படிதானே? இப்போ ஒரு பொருளை நம்ம போய் ஃப்ரிட்ஜில் வைக்கிறோம். Are we asking that fridge to cool it? Water, தண்ணி வைக்கிறோம், ஒரு ஜூஸ் வைக்கிறோம், ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸ், ஒரு மாவு, பால், எதையாவது ஒன்று ஃப்ரிட்ஜில் வைக்கும் போது அது கொஞ்சம் ஜில்லுனாக்குன்னு சொல்கிறோமா? இல்லை, ஆட்டோமேட்டிக்காக it's getting ஃப்ரீஸ்ட். அப்போ நம்ம கூட ஆண்டவருக்குள்ளாக இருந்தா அவர் ஞானத்தின் தகப்பன், அவருடைய ஞானத்தை நம்ம மேல ஆட்டோமேட்டிக்கா ஊற்றிடுவாராம். அவர் ஆரோக்கியத்தின் தேவன், அவர் மருத்துவர், He is a doctor. ஜீசஸை விட ஒரு ஸ்பெஷலான ஒரு டாக்டர் இருக்க முடியுமா? ஆண்டவரே என்னை குணப்படுத்துக்கு நம்ம கேட்கவே வேணாம். When we have a doctor in our family, நம்மளுக்குள்ள இருக்கும்போது கட்டாயமா will be hale and healthy. ஆசீர்வாதமான தேவன் நம்ம கூட இருக்கும்போது நம்ம எப்படி தரித்திரமா இருப்போம்? இப்ப நம்ம ஆண்டவருக்குள்ள இருக்கிறோமா? இன்னைக்கு இயேசு உங்களுக்குள்ள இருக்கிறாரா? இன்னைக்கு நீங்க இயேசுக்குள்ள இருக்கிறீங்களா? Just examine. And so don't worry in what level you may be. நீங்க எந்த நிலையில இருந்தாலும் கர்த்தர் நம்மை அப்படியே எடுத்து நம்மளை பயன்படுத்துவார், நம்மளை உயர்த்துவார், நம்மளை மேன்மைப்படுத்துவார், நம்மளை பெருக செய்வார். ஸோ யாரெல்லாம் இன்னைக்கு ரொம்ப சோகமா, துக்கமா, வேதனையா, நான் ஒண்ணு இல்லை இல்லை அது இல்லை இதுலன்னு புலம்பின்னு இருக்கிற நம்மோட தான் இன்னைக்கு வேதம் பேசுகிறது. Don't worry my child. ஆண்டவர் சொல்றார், மகளே, என் மகனே, நீ எந்த நிலையில இருந்தாலும் நீ என்கிட்ட வா, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நான் உன்னை மாற்றிடுவேன். அப்போ நம்ம துதியும் கனத்தையும் மகிமையா இருக்கணும். படிப்பே அறிவே இல்லாதவங்க, எனக்கு ஆசீர்வாதமே இல்லை, இன்னைக்கு நான் இவ்வளவு ஆசீர்வாதமா இருக்கிறேன்னா எல்லாம் கர்த்தருடைய மகிமை அப்படின்னு அவரை கனம் பண்ணும்படியாக God will change our life. So இன்றைக்கு நீங்க ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளும் போது, இன்றைக்கு நீங்க அந்த இயேசுவை விசுவாசிக்கும் போது, என் வாழ்க்கையில மாற்றங்களை கொடுத்த அதே தேவன் உங்க வாழ்க்கையில நிறைய மாற்றங்களை கொடுப்பார். என் பிள்ளைகள் வாழ்க்கையில ஆண்டவர் கொடுத்த மாற்றங்களை போல உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கர்த்தர் நிறைய மாற்றங்களை கொடுப்பார். என் வேலை ஸ்தலத்துல கர்த்தர் அவர் என்னோட கூட இருக்கிறதுனால He is my provider.
He is my protector. அவர் என்னை காப்பாத்துகிற தேவனாய், அவர் என்னை வழி நடத்துகிற தேவனாய், அவர் என்னை போஷிக்கிறவராய் இருக்கிறதுனால I need not go and plead. ஆண்டவரே எனக்கு இது தேவைன்னு நான் சொல்லவே வேண்டாம். ஏன்னா அவர் எனக்குள் இருக்கும் பொழுது அவருடைய இதெல்லாம் எனதாய் இருக்கிறது. ஆமென். சோ ஒரு விசேஷத்த ஞானத்தை கொடுங்க ஏசப்பா நான் கேட்கக்கூடாது. அவரே ஞானத்தின் தகப்பனாய் என்னோடு கூட இருக்கும்போது அவர் எனக்கு ஞானத்தை கொடுக்கிறார். ஆண்டவரே என்னை பரிசுத்தமாக்குங்க நான் கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா பரிசுத்தர் எனக்குள்ளாக இருக்கும்போது He will transform me. அவர் என்னை மறுரூபப்படுத்திடுவாரு. அவர் எனக்குள்ளாக இருக்கும்போது அசுத்தங்கள் எதுவும் என்னை அணுகாதபடிக்கு, என்னுடைய பிறவி சுவாபங்கள் எதுவும் எழும்பாதபடிக்கு அவரே பார்த்துக் கொள்வார். ஆமென். சோ இந்த வெளிப்பாடு உங்களுக்கு இருக்கணும். இந்த வெளிப்பாடை கர்த்தர் எனக்கு கொடுத்தார். அவர் உனக்குள்ள இருக்கும்போது நான் எதுக்கு ஆண்டவரே எனக்கு ஞானத்தை கொடுங்க, எனக்கு பரிசுத்தத்தை கொடுங்க, எனக்கு நீதியை கொடுங்க, எனக்கு மீட்பை கொடுங்கன்னு நான் கேட்க வேண்டாம். என் பிள்ளைகளுக்கு ரட்சிப்பை கொடுங்க நான் கேட்க வேண்டாம். அந்த சகோதரிக்கு பரிசுத்தத்தை கொடுங்க நான் கேட்க வேண்டாம். ஆண்டவருக்குள் நம்ம இருக்கும்பொழுது அவருடையது நம்முடையதாகும். I told you a small example. When you are kept in the freezer, automatically you get freezed. தனித்தனியா பால் மாத்திரம் கூல் ஆகும், வெஜிடபிள்ஸ் கூல் ஆகாது அப்படிலாம் கிடையாது. When we come under his shelter, அப்படி சிறகுக்குள்ளாக வரும்போது பாருங்களேன், நீங்க ஆசீர்வாதமா தான் இருப்பீங்க, நீங்க ஆரோக்கியமா தான் இருப்பீங்க, நீங்க ஞானமா தான் இருக்கணும், நீங்க நீதியா தான் இருப்பீங்க. என் தேவன் நம் நிமித்தமாக நம் பிள்ளைகளையும் அப்படிதான் மாத்திடுவார். ஏன்னா வசனம் என்ன சொல்லுதோ அதுதான் கிரியை செய்யும். ஆமென். சோ இந்த நாள்ல நான் அற்பம், நான் இழிவு, நான் பைத்தியம், நான் தள்ளப்பட்டது, ரொம்ப சந்தோஷம். என்னை ஒரு இடத்துல தள்ளுனதுனால்தான் ஆண்டவர் என்னை தெரிந்து கொண்டார். ஒரு இடத்துல நீ அற்பம் அப்படின்னு when they rejected me, God selected me. Amen.